கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் நூறாம் அதிகாரம் நான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு வாசல்களில் துதியோடும் ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களிலே புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை தோத்திரியுங்கள் என்று சங்கீதக்காரர் சொல்வதை நாம் இங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய ஜெப வேலையை சந்தோஷமான துதியோடும் ஆர்ப்பரிப்போடும் பரலோகத்தை நோக்கி பார்த்து, தேவனே, நீர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு மகம் மனதுருக்கமுள்ளவர் என்று முகமலர்ந்து புன்னகையோடு கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் ஒருவரே துதிக்கவும் பாத்திரர். அது மட்டுமல்ல, துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இஸ்ரவேலர் ஜனங்கள் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர் என்று சொல்லி ஆண்டவரை புகழ்ந்ததாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூணில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தை இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது, பரலோக மண்டலங்களிலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று துதித்தலோடு ஆரம்பித்தார். கர்த்தருடைய எல்லா நாமத்தையும் சொல்லி துதிக்கலாம். வேதத்தில் அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் சொல்லி சொல்லி துதிக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே சிறு வயது முதல் இதுவரை பாராட்டி வந்த எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டதை நினைத்து நினைத்து துதிக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை கம்பீரமாக பாடி நம்முடைய இரட்சணையின் கண்மணியாகிய சங்கீர்த்தனம் பண்ணக்கடவும் வாருங்கள் என்று சொல்லி இந்த சங்கீத புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். துதியதுடன் அவர் சன்னதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகா ராஜாவுமாய் இருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது, பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கிடவோம். வாருங்கள், அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைகளுக்குள் ஆடுகளுமாமே என்று சொல்லி சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தரை துதிப்பதற்கு அவருடைய நாமங்கள் இனிமையானது, அருமையானது. நீங்கள் துதித்து மகிழ்வதற்காக உடன்படிக்கைகளின் நாமங்களை எத்தனையோ உண்டு. அவரை அழைக்கக்கூடிய நாமங்கள் அநேகம் உண்டு. கர்த்தருடைய சில நாமங்களை நாம் அங்கே பார்க்கிறோம். ஹேலிம் எங்கும் நிறைந்திருப்பவர், எல்சலாய் சர்வ வல்லமை உள்ள தேவன், யெகோவா யிரே கர்த்தர் பார்த்து கொள்வார், யெகோவா சாலோம் கர்த்தர் சமாதானம் அளிக்கிறவர், யெகோவா ஷம்மா தம் சமூகத்து சுகமளிக்கும் தேவன் என்பதையும், யெகோவா நிசி கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவர் என்பதையும், யெகோவா எலியே உன்னதமான தேவன் என்பதையும் இங்கே நாம் வாசிக்கிறோம். யெகோவா ரோஹி கர்த்தர் மேய்ப்பரானவர், யெகோவா சிட்கனு நீதிபதியாகிய கர்த்தர் என்பதையும், யெகோவா சபதே சேனைகளின் கர்த்தர், யெகோவா மெக்கதீஸ் பரிசுத்தமாக்கும் கர்த்தர், யெகோவா ஏரினு நம்முடைய தேவன், யெகோவா ரெபாகா குணமாக்கும் கர்த்தர், யெகோவா ஓசன்னா உருவாக்கும் கர்த்தர் என்று நீங்கள் அவருடைய நாமத்தை வர்ணித்து ஜெப வீரராய் மட்டுமல்ல துதி வீரராய் மாறுங்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவுங்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நாம் துதித்து பாடி அவர் செய்த நன்மை கிருபைகளை சாட்சியாய் ஜனங்களுக்கு உலகத்துக்கு நாம் அறிவிப்போம். இது ரட்சிப்பின் நாள். எனக்கு அருமையானவர்களே, மீண்டும் ஒரு நாள் வரும் என்று எதிர்பார்க்காதபடி இன்றே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நற்செய்தியை நாம் கொண்டு போவோம். நாம் பெற்ற நன்மை கிருபைகளை ஜனங்களுக்கு எடுத்துரைப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.